விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் மற்றொரு நேரலையாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்போது பார்க்கக்கூடிய காட்சிப்பதிவு நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரன்புலம் என்ற கிராமத்திலிருந்து தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நேரலையில் காலை பொழுதினிலே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்ற நண்பர்களே, உங்களுடைய ஆதரவின் வாயிலாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது வயல்வெளி கிராமம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது வயல்வெளி கிராமம். இந்த காலை பொழுதினிலே மற்றொரு நேரலையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நமது நேரலையுடன் இணைந்திருங்கள். நான் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. தற்போது நமது பகுதியில் அதிகமாக சவுக்கு பார்க்கக்கூடிய காட்சி பதிவு ஒன்றை வருடங்களான சவுக்கு அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. மற்றொரு பதிவாக இந்த நேரலை வழியாக தங்களுக்கு தெரியப்படுத்துவது, நாம் சமீபத்தில் நான்கு பதிவுகளாக குட்டிக்கூடு என்று சொல்லக்கூடிய ஆட்டிற்கு நாம் முதல் முறையாக கட்டியிருந்தோம். ஆட் ஆடுகள் மழைக்காலங்களில் அடைத்து வைப்பதற்கு, மழையில் நனையாமல் இருப்பதற்காக அந்த வீடியோ பதிவுகளானது தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதேபோல் நான்கு பகுதிகளாக அந்த வீடியோ பதிவானது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. இன்று நான்காவது பகுதியாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த பகுதியையும் பாருங்கள் நண்பர்களே. அந்த குட்டிக்கூடானது பற்றிய ஒரு சிறிய தகவலுக்காக இந்த நேரலையானது பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போது அந்த குட்டிக்கூடானது எப்படி நாம் கட்டிக்கொண்டிருக்கின்றோம் என்பதை பற்றி ஒரு சிறிய தகவல். தற்போது காணப்படுகின்ற ஒன் ஒரு வருடம் முடிந்து அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, பன்னெண்டாயிரம் பதினெட்டு மாதங்கள் நிறைவடைந்த அந்த சவுக்கு பாருங்கள். அதிலிருந்து நமக்கு தேவையில்லாத எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னா ஒரு ஒரு அந்த சவுக்கு குச்சிகளானது நாம் வெட்டி கொள்ளலாம். அதிலிருந்து ஆட்டிற்கு தேவையான அந்த சவுக்கு குச்சி, அதாவது வரிச்சி குச்சி என்று சொல்லக்கூடிய தற்போது நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட சில தினங்கள் வெட்டி காய வைத்து அதற்கு பிறகு தண்ணீரில் ஊற வைத்து அதன் பிறகு இந்த குட்டி கூடானது தயார் செய்து கொண்டிருக்கின்றோம்.
தற்போது நாம் முதல் முறையாக கட்டியிருக்கின்ற இன் இன்னும் நிறைவடையவில்லை. முழுவதும் நிறை வேலைகள் நிறைவடைந்து விட்டது. இன்னும் பார்த்திங்கன்னா மட்டை போட வேண்டும். கயிறு பின்னுதல் இரண்டு வேலைகள் பாக்கி இருக்கிறது. காரணம் ஏன் என்று கேட்டீர்களானால், ஒரு பத்து தினங்கள் அப்படியே இருக்க வேண்டும். இப்போ குச்சானது அடிப்பகுதியில் ஊனி இருக்கின்றோம் தரையில். அப்போ தான் அந்த வளைத்து கட்டியது விரியாமல் இருக்கும் அப்படியே. அதன் பிறகு ஒரு பத்து தினங்கள் சென்ற பிறகு நாம் கட் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் மட்டையானது வைத்து கட்ட வேண்டும். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி குட்டிக்கூடு. ஆடுகள் குட்டிகள் மழைக்காலங்களில் நம்ம உள்ளே அடைத்து வைத்துக் கொள்ளலாம். தேவையான இடங்களுக்கு எடுத்து செல்லலாம். பயனுள்ளதாக அமையும். இதில் பார்த்திங்கன்னா ஐந்து ஆடுகள் அல்லது பார்த்திங்கன்னா ஏழு குட்டிகள் வரல இதில் கவுத்துக்கலாம். மழை நேரங்களில் தேவையான இடத்திற்கு எடுத்து செல்லலாம் நண்பர்களே. கிராமங்களில் மட்டுமே காணக்கூடிய இந்த குட்டி கூடு ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு மாதிரியாக தயார் செய்து கொள்வார்கள். நமது ஏரியாவில் இது போன்றுதான் இந்த குட்டி கூடானது தயார் செய்வார்கள். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம முதல் முறையாக நானே கட்டியது இந்த குட்டி கூடானது. அந்த காட்சி பதிவுகள் தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது நேரலையில் இணைந்த சொந்தங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போது இணைப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம். நிறைக்குறைகளை தெரியப்படுத்தலாம் நண்பர்களை. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது குட்டிக்கூடு ஆடுகள் கவு அடைத்து வைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய குட்டிக்கூடு என்று நமது ஏரியாவில் சொல்வார்கள். அந்த காட்சி பதிவுகளை இந்த நேரலை வழியாக தந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நான்கு பதிவுகளை நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலில் தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பதிவினை முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. இந்த கூடானது எப்படி தயார் பண்ணி கொள்ளலாம் என்பதை நீங்களே பார்க்கலாம். முழு விளக்கத்துடன் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நம்ம ஒரு ஐந்து ஆடுகள் வைத்திருந்தால் நாம் பெரிய செ பெரிய செலவில் கொட்டகை அமைக்க தேவையில்லை, ஷெட்டு போட தேவையில்லை, எளிமையாக பராமரித்து கொள்ளலாம். அதற்காகவே இந்த குட்டி கூடானது கிராமங்களில் ஒரு ஐந்து ஆடு வைத்திருந்தோம்னால் இந்த குட்டி கூடு என்று சொல்லக்கூடிய இந்த கூட்டிலே அடைத்து வைத்துக் கொள்ளலாம். கொட்டகை தேவையில்லை. பெரும் செலவில் நாம் கொட்டாய் அமைக்க தேவையில்லை. தற்போது நமது ஏரியாவில் கிடைக்கக்கூடிய சவுக்கு பார்க்கக்கூடிய காட்சி பதிவு ஒன்றை வருஷங்கள் ஆகின்றன. இதிலிருந்து நமது தேவையான குச்சிகளை எடுத்துக்கொள்ளலாம். அதிலிருந்து நாம் இந்த குட்டி கூடானது அமைத்து கொள்ளலாம் நண்பர்களே. அதேபோல் ஆரஸ்பதி, தைல மரம் இவற்றிலிருந்து நாம் தயார் செய்யலாம். அதேபோல் நொச்சி என்று சொல்லக்கூடிய இப்போ அரிய கிராமங்களில் மட்டுமே காணப்படும். தற்போது அதுவும் தற்போது நொச்சி காணாமல் போய்விட்டது. அந்த நொச்சியில் கட்டும்போது ஒரு ஏழு எட்டு வருடங்கள் அப்படியே இருக்கும். தற்போது அந்த நொச்சி குத்தானது அரிதாகவே காணப்படுகிறது. நமது ஏரியாவில் சவுக்கு அதிகமாக இருப்பதனால் சவுக்கில் நம்ம கட்டிக்கொள்கின்றோம். இந்த நேரலையில் இணைந்துள்ள அனைத்து சொந்தங்கள், நண்பர்கள் தங்களது ஆதரவுகளை தெரிவிக்கலாம், நிறை குறைகளை தெரிவிக்கலாம். இந்த குட்டி கூடு கட்டுதல் பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. மேலான கருத்துக்களை பதிவிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆட்டிற்காக எளிய முறையில் அமைக்கப்பட்ட குட்டி கூடு. நமது விவசாய களஞ்சியத்தில் ஒரு முந்நூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட வீடியோ பதிவுகளானது பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்கள் பார்வைக்கு வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. முழு வீடியோ பதிவினை பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. தற்போது இந்த நேரலையில் இணைந்திருக்கும் நண்பர்கள் எந்த ஊர், எந்த மாவட்டத்தில் இருந்து இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பதிவிடலாம் நண்பர்களே. எங்கிருந்து எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம், கருத்துக்களை பதிவிடலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. முற்றிலும் மாறுபட்ட தளமாகவே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் ஆயக்காரம்பலம் என்ற கிராமத்தில் இருந்து விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை வழியாக இந்த நேரலையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பார்க்க இருக்கும் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நேரலை வழியாக தங்களது கருத்துக்களை பரி பதிவிடலாம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதேபோல் நமது வளரும் விவசாயி ஃபேஸ்புக் பகுதியை முகநூல் பக்கத்தில் ஃபாலோ பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. எண்ணற்ற வீடியோ பதிவுகள் அதிலும் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ஆதரவு வாயிலாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான்கு பகுதிகளாக இந்த குட்டிக்கூடு பின்னுதல் பகுதியானது வந்து கொண்டிருக்கின்றன. முழு வீடியோ பதிவுகளை பாருங்கள் நண்பர்களே. நீங்களே ஒரு கூடானது கட்டிக்கொள்ளலாம் உங்கள் தேவைக்கு. பெரும் செலவில் ஆட்டிற்கு கொட்டாகை அமைக்க தேவையில்லை. ஐந்து ஆடுகள் வை வைத்துள்ள நண்பர்கள் இந்த குட்டி கூடானது அமைத்து கொள்ளலாம். எளிமையான முறை. ஒரு ஐந்தாறு வருடங்கள் பாதுகாப்பாக இருக்கும். செலவு கம்மி.
இந்த வீடியோ பதிவினை முழுமையும் நான்கு பகுதிகளாக பதிவிட்டிருக்கின்றோம். நான்கு பகுதிகளையும் பாருங்கள் நண்பர்களே. நமது வீடியோ பதிவினை பார்த்து தங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள் மறக்காமல் நண்பர்களே. இந்த நேரலையில் வந்து செல்லும் நண்பர்கள் நமது வீடியோ பதிவினை பார்த்து கருத்துக்களை பதிவிடுங்கள். தற்போது புதிதாக வந்த அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை பொழுதினிலே தங்களது ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம். தற்போது ஆட்டிற்காக நான் அமைத்துள்ள சிறிய குட்டி கூடு மழைக்காலங்களில் தேவையான இடத்திற்கு எடுத்து செல்லலாம் நண்பர்களே. எளிமையான முறை நாமே அமைத்து கொள்ளலாம். அதற்கான வீடியோ பதிவானது நமது விவசாய களஞ்சியம் சேனலில் நான்கு பகுதிகளாக பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்கள் பார்வைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. பார்த்திருக்கக்கூடிய நண்பர்கள் தங்களது ஊர்கள் பெயர்களை தெரியப்படுத்தலாம், தங்களது கருத்துக்களை தெரியப்படுத்தலாம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நமது விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகளானது முந்நூற்று தொண்ணூறுக்கு மேற்பட்ட வீடியோ பதிவுகள் பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்கள் பார்வைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே, கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. விவசாய பகுதி பகுதியாக ப நமது விவசாய களஞ்சியத்தில் விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகளானது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன நண்பர்களே. இந்த கூடானது தற்போது பார்க்கக்கூடிய சவுக்கு குச்சியில் இருந்து தான் தயார் செய்திருக்கின்றோம். அந்த நமது ஏரியாவில் காணப்படும் சவுக்குகளை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தேவையான சவுக்கு அந்த குச்சிகள் தயார் செய்து வைத்திருந்த அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது பார்க்கலாம்.
இணைப்பில் வந்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள், நிறைகுறைகளை தெரியப்படுத்துங்கள். கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய குட்டிக்கூடு பற்றிய நான்கு வீடியோ பதிவுகளையும் பாருங்கள், முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. தற்போது முழு அமைப்பையும் பார்க்கலாம். முழு வீடியோ பதிவினை பாருங்கள். முழு வீடியோ பதிவினை பற்றிய கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் நமது வளரும் விவசாயி ஃபேஸ்புக் பகுதியிலும் ஃபாலோ பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த நேரலையில் வந்து சென்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விவசாய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நம் நண்பர்கள் நமக்கு ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவரது குடும்பத்தார்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முற்றிலும் மாறுபட்ட தளமாக விவசாய களஞ்சியமானது பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு அனுபவத்தின் வாயிலாகவே ஒவ்வொரு பதிவும் பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே.
தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நமது விவசாய களஞ்சியம் சேனலை பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களுக்கு வந்தடையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. விவசாயம் சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகள் நமது விவசாய களஞ்சியத்தில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவருக்கும் கருத்துக்களை ஷேர் பண்ணி விடுங்க, கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. தரமான வீடியோ பதிவுகளானது நமது விவசாய களஞ்சியத்தில் வந்து கொண்டிருக்கின்றன ஒரு அனுபவத்தின் வாயிலாகவே. முற்றிலும் மாறுபட்ட தளம் நண்பர்களே. தற்போது இணைப்பில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம். நமது நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். மற்றொரு நேரலையில் சந்திப்போம் நண்பர்களே. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகள், நண்பர்கள், ஒரு ஆயிரத்தி ஐநூறு நண்பர்கள் நமக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நண்பர்களே. காரணம் என்னவென்றால், இன்றைய சூழலில் விவசாய சம்பந்தப்பட்ட பதிவுகள் பதிவேற்றம் செய்யப்படுவது யாரும் ஆதரவு தருவதில்லை நண்பர்களே. முற்றிலும் வருத்தம் அளிக்கிறது. உங்களை போன்ற உறவுகள், விவசாய சொந்தங்கள், நண்பர்கள் நமக்கு ஆதரவு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோ பதிவுகளை பார்க்கும்போது யாருமே ஆர்வம் காட்டுவதில்லை, லைக் பண்ணுவதில்லை, ஷேர் பண்ணுவதில்லை, கமெண்ட் பண்ணுவதில்லை நண்பர்களை. சப்ஸ்கிரைப் செய்வது கூட கிடையாது. தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் நமக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு நண்பர்கள் நமக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த விவசாய களஞ்சியம் சார்பாக சப்ஸ்கிரைப் செய்து உதவி செய்த அனைத்து சொந்தங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நேரலையிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மற்றொரு நேரலையில் சந்திப்போம். தற்போது மூன்று நண்பர்கள் இருக்கிறீர்கள். எந்த ஊர் எந்த மாவட்டம் என்பதை தெரியப்படுத்தலாம். கருத்துக்களை பதிவிடலாம் நண்பர்களே. முடிந்தால் மூன்று நண்பர்களும் ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.